<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? மாறுபாடு அப்படின்னு சொன்னால் உடம்புக்கு இதெல்லாம் ஒத்துக்காது. நம்ம வீட்டில் சொல்லுவாங்கல்ல, அம்மா சொல்லுவாங்க, இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடாதப்பா, இது வந்து உடம்புக்கு ஒத்துக்காது. சின்ன குழந்தையிலேருந்தே நான் பார்த்துட்டு வரேன். மாறுபாடு இல்லாத உண்டி அப்படின்னா உணவு, சரிங்களா? உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத உணவு வகைகளை மறுத்து உண்ணின் அப்படின்னா ஐயோ வேண்டாங்க, ஏன்னா இந்த உடம்பு இந்த உடம்புக்கு இந்த உணவுலாம் ஒத்துக்காது, எனக்கு இந்த உணவெல்லாம் ஒத்துக்கொள்ளாது. மறுத்து உண்ணின் ஊறுபாடு அப்படின்னா துன்பம் என்பது இல்லை உயிர்க்கு. நம்ம உயிருக்கு வந்து துன்பம் இல்லையா? எப்போ துன்பம் இல்லை அப்படின்னு சொ- வள்ளுவர் சொல்றாரு பாருங்க. மாறுபாடு இல்லாத, அதாவது உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத உணவு வகைகளை நாம் வந்து மறுத்து விட வேண்டும், வேண்டாம் என ஒதுக்கி விட வேண்டும். அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், அப்படி இருந்தோம் என்றால் நம்ம உடம்புக்கு துன்பம் இல்லை, நம்முடைய உயிருக்கு துன்பம் இல்லை அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.